எதை எதையோ எழுதுவதற்கு காகிதங்களாயிருக்கிறோம். முதல் முறையாய் எங்களை பற்றி நீங்கள் பேசுவதை கேட்க காதுகளாயிருக்கிறோம். தொடர்ந்து நில்லடா என்று திசைகள் தோறும் தெரிக்க விட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வஞ்சிக்கப்பட்ட தமிழர்களின் வரமாய் நிற்கின்ற அண்ணன் சீமான் அவர்கள் உங்கள் மத்தியில் இப்பொழுது வளம் காப்போம் வளம் சேர்ப்போம் என்று பேச வருகிறார்.
உட்காந்துறீங்களா? சரி, நீங்கள் தானே. சரி, சேர் விட்டுங்க. சரி.
களஞ்சியம் சார் இருக்கார், அவர் வந்துட்டார். களஞ்சியம் வந்தார்.
வந்துட்டான்டா. ஏன் மறைக்கிறதுனே வரான்டா அவன்.
வேலையே அதுதான்.
மரம்
அவர் செட் பண்ணிட்டு வந்துடுவார்.
மண்ணின் வரம், அதை வளர்ப்பதே மனித அறம். வனம் செய்வோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சியினுடைய சுற்றுச்சூழல் பாசறை இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டை நடத்துவதற்கு காடுகள் தேடி அலைந்த போது எல்லோரும் பயந்து தர மறுத்த போது, இது என் காடு அல்ல, உன் தம்பியின் காடு, உன் காடு, அங்கே போய் நீ நடத்து என்று உரிமையோடு அனுமதி தந்த எங்கள் ஐயா சைதை துரைசாமி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காடை பார்க்கிற போது மனிதநேய அறக்கட்டளை வைத்து பல்லாயிரக்கணக்கான பிள்ளைகளை படிக்க வைத்து இந்திய குடிமை பணிக்கு அனுப்பிய பெருமகன் நம்முடைய ஐயா செய்தி துரைசாமி அவர்கள்.
வாங்கி ஓட போகிறோம்.
இந்த காடுகளை பார்க்கிற போது அவர் மனிதநேயவாதி மட்டுமல்ல, ஒரு உயிர்மை நேயர் என்பதை நீங்கள் உணர்வீர்கள்.
தம்பி தள்ளு தள்ளு.
இங்கே நிற்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு
வெறியேக்கின போ அப்படி போ.
நெகிழ்வும் நினைவு பகிர்வும் வரும். அது என்னுடைய ஆருயிர் இளவல் வெற்றி துரைசாமி அவர்களுடைய நினைவு. இந்த காடுகளெல்லாம் அவனுடைய கனவு, அசைகிற இலைகளெல்லாம் அவன் சிரிப்பாக நான் பார்க்கிறேன், உணர்கிறேன். இங்கே வீசுகிற காற்றை அவனுடைய மூச்சு காற்றாகவே நான் உணர்ந்து சுவாசிக்கிறேன். என்னுடைய தம்பிக்கு இந்நேரத்தில் நன்றி செலுத்தி அவன் நினைவை போற்றுகிறேன். இங்கே இந்த மாநாட்டை சிறப்பிக்க.